இது தேள்கொட்டிய திருடன் கதை, மாட்டியாச்சு. இப்போ பெருசா சொல்லு. எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா, எடுத்தோடனே ஆர்குமெண்ட் என்ன வைப்பாங்கன்னா, கொலைகாரன் தரப்புல ஆஜராகிறவருடைய வழக்கறிஞர் என்ன சொல்லுவாருன்னா, சார் இந்த இந்த கொலைக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை. எடுத்தோடனே அப்படிதான், சம்பந்தம் இல்லையா? அதுவும் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ச- சத்தியப்பிரமாணம் பண்ணி தானே சொல்றீங்க, அப்புறம் கேஸ் முடிஞ்சிடுச்சு அப்படின்ற நீதிபதி சொல்றாரு. அந்த மாதிரி தான் இதுவும். எங்களுக்கு இவங்களுக்கு சம்பந்தமே இல்லை, சம்பந்தம் இல்லாத எல்லாமே நடந்துச்சு. எட்டே முக்காலுக்கு நீ நாமக்கல், நீ கரூரை விட்டுறியா? எட்டே முக்காலுக்கு நாமக்கல்ல பேசுறதுக்கு டைம் வாங்கினியா இல்லையா? இங்கேருந்து எத்தனை மணிக்கு புறப்பட்டேன்? ஏன் புறப்பட்டேன்? அங்கே ரெண்டே முக்காலுக்கு பேசுறீங்க, ஆறு மணி நேரம் தாமதமா. அங்கே ரெண்டே முக்கால் மூணு மணிக்கு பேசி முடிச்சுட்டு மூணே காலுக்கு புறப்பட்டாலும் கூட அடுத்த ஒரு மணி நேரத்தில் நாலே காலுக்கு இங்கே வந்திருக்கலாமே, ஏன் ஏழே காலுக்கு வந்தீங்க? அப்போ உங்களுடைய திட்டம் ஏதோ ஒருத்தர் நீங்கள் செயல்படுத்துறீங்க, அது இப்போ தெரிஞ்சு போச்சு.
இல்ல சார், அதுதான் சிலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா ஸ்ட்ராட்டஜி ஸ்கிரிப்டுங்கிறாங்களே, அதை வந்து இப்ப லைவ் அரசியல்ல அதை பயன்படுத்துறது சரியா?
ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜியோ ஸ்கிரிப்டோ இதெல்லாம் வந்துட்டு அரசியலில் தேவையே இல்லை. அது இதுலேயும் கிடையாது. இவங்க ஷூட்டிங் அங்கே ஷூட்டிங் எடுத்துருக்குறாங்க, வேற ஒன்றுமே இல்லை. அதுக்காக லைட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க.